ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம்ப்பா. மதியம் ஆயிடுச்சு, பன்னெண்டு மணி ஆயி பதினோருன்ற ஆயிடுச்சு. காலை வணக்கம். இப்போ வந்து நான் பிரியாணி செய்ய போகிறேன். ஆனால் வந்து அது எந்த அரிசின்னு பார்த்தீங்கன்னா பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசி. ஊரில் விளைஞ்சது. அது தொட்டி போடுவாங்க, அது மிஷினுக்கு கொடுப்பாங்க, அதை குத்தி கொடுப்பாங்க. அந்த அரிசியில் தான் பண்ண போகிறேன். பிரியாணி அரிசி கிடையாது. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா பண்ணியிருக்கேன் ஏற்கனவே ஆல்ரெடி, இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறதுக்கோசம் நான் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பிரியாணிக்கு முக்கால் கிலோப்பா. இது நல்லா ரெண்டு தொடை பீஸு போட்டிருக்கேன். யாரா இருக்குன்னா ரெண்டு தொடை பீஸு, மீதிலாம் கறி முக்கால் கிலோவா. இது வந்து ஒரு அரை கிலோ கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அரை கிலோ இருக்கும், அரை கிலோ கொஞ்சம் இதில் எடுத்து போட்டேன். அது வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு அவ்வளோதான்ப்பா. இப்போ நம்ம தண்ணி எடுத்துக்கலாம் இதை. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தால் தண்ணியாக இதுவாகிடும். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா போட்டு பெசிரி வச்சிடலாம். ஆமாம், கையை கழுவிக்கணும் வந்துடுறேன். ஏன்னா கவிச்சு எடுத்து தயிர் இதுதான்ப்பா. ரொம்ப நான் தயிர் யூஸ் பண்ணல, சளி பிடிச்சிருந்தது எனக்கு. நேற்று தொண்டை கட்டிச்சு. தயிர் கொஞ்சம் கம்மி தான் சொல்கிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். த தயிர் வீட்டில் துவைக்கல, அதனால் இது கொஞ்சம், இதுக்கு கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ். இது பிரியாணி ஊற்றிக்கலாம். மீதி இருக்கிறத பிரியாணி கொஞ்சம் ஊற்றி இப்போ பெசிரி வச்சிடலாம். அதுக்கப்புறம் சாப்பிட்டா இருக்கும் கறி நல்லா. அதனால் இப்போ வந்து நம்ம மஞ்சாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள், அப்புறம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதுக்கு நல்லா இது இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ். இது வந்து நம்ம இதுக்கு ஏன்னா பிரியாணிலையும் போடுவோம், இருந்தாலும் இப்பயும் போட்டு பெசிரி வச்சோம்னா நல்லாயிருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போடுறேன், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஒன்று கரம் மசாலா, இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக. இதுக்கு கொஞ்சம் கம்மி, ஏன்னா அது கம்மி, இது அதிகம். வெறி மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு பெசிரிடலாம். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூனு வெறி மிளகாத்தூள், இதுக்கு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு கொஞ்சம் கூட, ஏன்னா காரம் அதிகமாக இருக்கும். இதுக்குன்னா கூட பரவாயில்ல. அவ்வளோதான்ப்பா. இப்போ வந்து எல்லாத்தையுமே நம்ம பெசிரிடணும். எப்படிதான் தண்ணி பிழிஞ்சோம்னா உப்பு போடல, மறந்துட்டேன். நல்லா உப்பு போடல. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்ப்பா. இது கொஞ்சம் கம்மியாக போடணும்னா கூட பரவாயில்ல, ஏன்னா நம்ம ரெண்டாவது போட போகிறோம். இது சிக்ஸ்டி ஃபைவ் தான் கரெக்டாக போடணும். கரெக்டான தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நல்லா கம்மியாக இல்லைன்னா கறிலாம் சாப்பிட பிடிக்காது. மற்றதுனா கூட பரவாயில்ல, கறி மட்டும் உப்பு இல்லைன்னா நல்லாவே இருக்காது. ஆமாம், அவ்வளோதான்ப்பா. இப்போ அவ்வளோதான், சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குதா? வீக்லி சமையல் வீக்லி சமையல்ன்றாங்க, அதனால இதை பேசிக்கலாம். அதனால பண்றேன்ப்பா. இல்லைன்னா டயர்டா இருக்குது. சரி ஏதோ ஒன்று செஞ்சுட்டுப்பா. இது வந்து நம்ம பொரிக்கிறப்ப கார்ன்ஃப்ளவர் போட்டு பொரிச்சுக்கலாம். இப்பயே போட்டு வச்சோம்னா ரொம்ப இதுவாக இருக்கும். இது நல்லா அழகாக வெறும் கறியாகவே பொடி பொடியாக போட்டு கொடுத்தாரு அவர். ஆமாம், சூப்பராக இருக்குது. அவ்வளோதான்ப்பா, மொத்தம் ரெண்டுமே பேசியாச்சு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு வந்துடலாம். இதை முடிச்சு வச்சாச்சு. இது இது அப்படியே ஊறி இருந்தால் நல்லா இருக்கும். சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம கரெக்டாக பிரியாணி சேர்த்து செஞ்ச உடனே போட்டுடலாம். அதனால தான் இன்னும் அரிசி ஊற வைக்கல, அரிசி ஊற வைக்கணும். போட்டு மசாலா பத்தலான்ற பட்சத்தில் இதை போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் மசாலா போடணும். நல்லா ஏய் பட்டு, அவ்வளோதான்ப்பா, சூப்பராக முடிச்சாச்சு. ஓகேவா? ஓகேப்பா. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி அரிஞ்சுன்னு வந்துடுறேன். சரியா? சாரிங்க, நான் வந்து புழுங்கல் அரிசின்னு சொல்லிட்டேன். ஊரில் குத்துனா பச்சரிசி. இந்த பாருங்க, சீரக சம்பா மாதிரி இருக்கும். நல்லா பொன்னி அரிசி இதில் தான் பண்ண போகிறேன். நான் மறந்துட்டேன், புழுங்கல் அரிசின்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம அதை வந்து ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல. பச்சரிசின்றதுனால ஒரு அளவுக்கு ஊறுனா போருங்க. நம்ம அளந்து போட்டுக்கலாம். இதால ஒரு கிண்ணம், ஒரு அரை கிண்ணம், அவ்வளோதான். முக்கால் கிலோ அரிசி, முக்கால் கிலோ நம்ம கறி. இன்னைக்கு இதில் செஞ்சு பார்க்குறேன். சா ஏன்னா தக்காளி சாதம்லாம் நல்லா இருக்குதுங்க இதில் செஞ்சாக்கா. அதனால வேண்டி இதில் செய்கிறேன். எப்படி இருக்கு பார்க்கலாம். செய்யலை உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி டேஸ்ட்டுன்னு. பச்சரிசியில் வந்து பொன்னி பச்சரிசியில் பிரியாணி செய்ய போகிறேன்.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேப்பா, வெங்காயம் தக்காளி அரிஞ்சிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான்ப்பா, எல்லாம் அரிஞ்சிட்டாங்க. காய் இது தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் அரிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். வாங்க, கேஸ் பற்ற வச்சாச்சு. நெய் ஆனால் கம்மி, எண்ணெய் நெய்யே இல்லைங்க, காலி ஆயிடுச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, தெரியாமல் மறந்தே மறந்துட்டேன், வாங்கி வரல. ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் இருக்குதா, ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் இருக்குது. இது ஃபுல்லாக இருந்தது, காலி பண்ணிட்டேன். நான் பார்க்கவே இல்லை இதை வேற. இல்லைன்னா வாங்கினாவது வந்துட்டுருப்பேன். ஏதோ பரவாயில்ல, ரெண்டு ஸ்பூன் இருந்துச்சு, அவ்வளோதான். இது மொத்தம் நெய் கம்மி தான் இன்னைக்கு, பரவாயில்ல இருக்கட்டும். எண்ணெய்மா கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான்ப்பா. இப்போ வந்து நம்ம கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு, நெய் ஊற்றியாச்சு. இப்போ அதுக்கு வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் எடுத்துக்கலாம். பட்டை லவங்கம் ஏலக்காய், ஏலக்காய் எங்கே வச்சேன், எங்கே வச்சேன்னே தெரியல. ஒன்றுமே கிடை டக்குன்னு சூடு ஏறிடுது. ஒரு மூணு ஏலக்காய், சின்ன சின்னது குட்டி குட்டியாக இருக்குது, ஒரு மூணு ஏலக்காய். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுருள் பட்டை எதுலேயே வச்சிருந்தேன், அங்கே வச்சேன், எங்கே வச்சேன், எங்கே வச்சேன். இது வந்து சுருள் பட்டை, அதுதான் வந்து நல்லது டேஸ்ட்டு. தனியாக வச்சிருக்கேன் போட்டு. சுருள் பட்டை ஒரு கொஞ்சம் எடுத்துக்கலாம். சுருள் பட்டை ஆனால் திக்காக சுருள் பட்டை தான் நைஸாக இருக்குது. சரியா, அவ்வளோதான் வச்சிட்டோமா. ரொம்ப வாசனையாக இருந்தால் நல்லா இருக்காது. அவ்வளோதான் போட்டுச்சா. இப்போ வந்து ஏலக்காய் என்ன பட்டு, அன்னாச்சி மொட்டு, அன்னாச்சி பூவா இது, அன்னாச்சி பூவா அன்னாச்சி மொட்டு தெரியல எனக்கு, அது போட்டாச்சு. இப்போ ஏலக்காய் எடுத்துக்கலாம். இது என்னது இது, லவங்கங்க, லவங்கம் ஏலக்காய். லவங்கம் ஒரு நாலு அஞ்சு, வேற இது எண்ணெயை காஞ்சிச்சு, அதனால ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு நாலு அஞ்சு லவங்கம் எண்ணெய் காஞ்சிச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா அதை வேற வச்சுட்டு சுத்தமா. ஓகே வந்துச்சா. இப்போ இதுலேருந்து கலெக்ஷன் பண்ணோம். அது அதில் ஒன்று ஒன்றுத்துல இதில் இலைலாம் இருக்குது, இலை இது என்னது கடல் பாசி, இதெல்லாம் இருக்குது. கடல் பாசி கொஞ்சம் போட்டாச்சு. இலை போட்டாச்சு. இலை அவ்வளோதான். நிறைய இலை போடக்கூடாது இதுக்கு. இது வந்து இது என்ன தெரிலங்க, அது போடுறேன், தெரியல அதெல்லாம் சாரி. எல்லாம் போட்டுனா அவ்வளோதான். ம் அந்த இது வச்சிருந்தா அது எங்கன்னு தெரியல. ஜாதி பத்திரியா அது என்ன சொல்லுவாங்க, அது வச்சிருந்தா அது காணும். எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. அதை கரெக்டாக இப்போ எண்ணெயில போட்டுடலாம். இது எல்லாமே எல்லாம் எண்ணெயில போட்டுடலாம். ஏலக்காய் எண்ணெய் அது காஞ்சிட்டதுனால ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணியும் அது எவ்வளோ ஸ்பீடு வருது பாரு. ஒரு நாலு முந்திரி போட்டுக்கலாம், சும்மா வாசனைக்கு ஒரு கொஞ்சமாக முந்திரி போட்டுக்கலாம். பச்சரிசி பண்ணுறதுனால வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து பச்சரிசி பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால இதெல்லாம் தேவையில்லை. பச்சரிசி பண்ணுறதுனால அதெல்லாம் இதெல்லாம் முந்திரிலாம் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்குமா அதை சொல்லுவாங்க. சரி பண்ணுறேன் ஏதோ. இது ஃபர்ஸ்ட் டைம் நான் பச்சரிசியில் பண்ணுறது. ஆனால் தக்காளி சாதம் அன்றைக்கி செஞ்சேங்க, நல்லா இருந்தது. அதனால தான் வந்து சரி அப்படின்ட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சிட்டேன். வேற ஒன்றும் இல்லை, இல்லைன்னா நான் செஞ்சிருக்க மாட்டேன். பரவாயில்ல. இப்போ வந்து நம்ம இந்த பச்சை மிளகா, நாலு பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு கால் கிலோ இருக்குங்க, மேலே இருக்கும். வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு, நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இந்த பாருங்க நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம்பா. நம்ம வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா ஏற்கனவே நல்லா உப்பு வரும். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்ப்பா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதான். ஏன்னா தக்காளி போடாதுன்னா நம்ம இஞ்சி பூண்டு போட்டோம்னா என்ன ஆகுதுன்னா அடி பிடிச்சிக்குது. அதனால தக்காளி போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் அடி பிடிக்காது, வதங்க. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. கொஞ்சம் வந்து லாஸ்ட்டாக போடுறதுக்கு வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக போடுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. புதினா நிறைய போட்டோம்னா நல்லா இருக்கும். அவ்வளோதான். இது நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். பிரியாணி பொறுத்த வரைக்கும் வதங்கணும் நல்லா. இப்போ வந்து நம்ம கறி போட்டுக்கலாம்ப்பா. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கறி போட்டுக்கலாம். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க பெசிரி வச்சதை. இதை நம்ம இப்போ கொட்டிக்கலாம். இப்போ இதை நம்ம வதக்கலாம். இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் மசாலா, ஒரு ஸ்பூனு கரம் மசாலா. ரொம்ப வாசனையாக இருக்கும், வேணாம். வெறி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஏன்னா ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். போகிறோம். இது அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது கறி போட்டதால, இல்லைன்னா கம்மியாக தான் போட்டுக்கலாம். கறி போட்டுருக்கீங்களா அது சரியாயிடும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் நிறைய போட்டோம், கறியிலே போட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ இது நல்லா வதங்கணும். வதங்கட்டும், நல்லா கறி வேகணும். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம், சும்மா கொஞ்சமாக உப்பு. இப்போ இது என்ன பண்ணலாம்னா, இதை நம்ம மூடணும். அந்த கறி மட்டும் வேகணும் இல்லையா, அதனால மூடி நம்ம இப்போ வந்து இதை நம்ம ஸ்லோ பண்ணிட்டு மூடணும். ஏன்னா கறி வெந்துடுனா அதுக்கப்புறம் அரிசி சீக்கிரம் வந்துடும். பச்சை அரிசி இது, அதனால வெந்துடும். இப்போ தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்ப்பா. தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் ஊற்றணுமா, இப்போ இதில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சாப்பிட்டு வரும், அவ்வளோதான். சாப்பிட்டா வேற ஒன்றும் இல்லை.
அது வதங்கிட்டோம்ப்பா நல்லா. அவ்வளோதான்ப்பா, கறி சூப்பராக வெந்துச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றணும்னா வேலைக்கு ஆகாது. தண்ணி ஊற்றினா இந்த பாருங்க, கறி நல்லா வெந்துச்சு. தொடை பீஸே நல்லா வெந்துச்சு. தொடை பீஸே நல்லா வெந்துச்சு. இதை பாருங்க, கறி எடைய வருது, வெந்துச்சு. நம்ம இப்போ வந்து ஏன்னா ரொம்ப வேக வச்சுருந்தாலும் நல்லா இருக்காது. அவர் இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா சரியா தெரியலன்றதுக்கோசம் ஊற்றுறேன். என்னை காட்டாம தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஃபஸ்ட்டு என்னை காட்டினா கூட பரவாயில்ல. இப்போ வந்து எவ்வளோ தண்ணி ஊற்ற போறேன்னா, ஏன்னா இது பச்சரிசி ஒன்று, இதால் ஒன்றரை எடுத்திருக்கேன். ஒன் ஒன்றுக்கு ஒன்றரை பச்சரிசி தானே, ஒன்றரை ஒன்றரை ஊற்றி வச்சா இது ஒன்று, அவ்வளோதான். ஒன்றரை ஊற்றியாச்சு. அரை எடுத்ததுக்கு ஒன்று ஊற்றுறேன், அவ்வளோதான். பச்சரிசின்றதுனால சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதான்ப்பா. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். பச்சரிசி தான் போட்டிருக்கேன். கறி நல்லா வெந்துச்சு. ஏன்னா கறி வேகாத போட்டோம்னா வந்து இதுவாகாது, சாப்பிட்றதுக்கு சரி வராது. அதனால கறி வெந்தாச்சு. இப்போ இது வந்து நம்ம வந்து தண்ணி டேஸ்ட் பார்த்துக்கலாம். இது உப்பு தண்ணி டேஸ்ட்டுண்டா உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் போடணும் உப்பு. இதோ அவ்வளோதான். காரம் கூட கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி தான் இருக்குது. தண்ணி கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். என் பையன் சுத்தமாக காரம் சாப்பிடாது, அதுதான். எதுக்கும் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம் மிளகாத்தூள். சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. பிரியாணி வந்து நல்லா சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம், இது பச்சரிசின்றதுனால உப்பு போடுவோம். இப்போ நம்ம இதை மூடிக்கலாம். அவ்வளோதான், கொதிக்கிட்டோம். கொதிக்கிட்டோம். நம்ம கொதிச்ச பிறகு அரிசி போட்டுக்கலாம்ப்பா. அவ்வளோதான். சாரி. இப்போ வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுக்கலாம்ப்பா. இது அது போட்டு பெசிரி வச்சுட்டு பார்த்தீங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சோண்டு போட்டு பெசிரிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். பிரியாணி வேகத்துக்குள்ளே இதை பொரிச்சிக்கலாம். ஏன்னா பையன் எழுந்தோன்னா சாப்பிடுவான். கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
கொஞ்சமாக போட்டாச்சு. போட்டு இப்போ பொரிச்சு எடுத்துக்கிறது, அவ்வளோதான். ஏன்னா இது வேகணும்ல நல்லா. போட்டு ஸ்லோ பண்ணி விட்டுட்டா வெந்துன்னு இருக்கும். போட்டுடலாமா? எண்ணெய் காஞ்சிச்சு. அடுப்பாண்டை செய்யறதுக்குள்ளே போதும் போதுங்க. இது என்ன ஆகுது, வழி ஒரு வழியாக ஆயிடுது. எல்லாமே தலை கிளை எல்லாம். என்ன பண்ணுறது? ஒரு ஈடு போட்டுடலாம், அப்புறம் ஒரு இது போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஓகேவா? அவ்வளோதான். இந்த மருதாணி பூ உண்டு, எங்கள் செடியில் பூக்குது மருதாணி பூ. அந்த பூ அது அது வாசமாக இருந்ததா, நான் எங்கேம்மா போனா கூட அந்த மருதாணி பூ பார்த்தேன்னா எடுத்து தள்ள வச்சுக்குவேன். அதனால அதை எடுத்து கொஞ்சோண்டு தள்ள வச்சுக்கினேங்க. பூக்குது, நிறைய பூக்குது செடியில், அதை எடுத்து வச்சுக்கினேன். சாமி கூட வைக்கலாம். அது நல்லா வாசனையாக இருக்குது. அவ்வளோதான், இது வேகட்டும். அவ்வளோதான்ப்பா. தண்ணி நல்லா கொதிக்குது, இது நல்லா வேகுது. இப்போ வந்து நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம்ப்பா. தண்ணி நல்லா வடிகட்டிட்டு இப்போ பச்சை அரிசின்றதுனால நல்லா வெந்துருங்க அது. அதுதான் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிறேன். பிரியாணி அரிசிக்கு எவ்வளவோ அந்த அரிசி தான் தண்ணி தான் ஊற்றிடுறேன். அது பச்சை அரிசியில் ஒரு டேஸ்ட் வரும், அதனால அதை செய்கிறேன். ஆமாம், தண்ணி மட்டும் தண்ணி மட்டும் இதுக்கு வந்து கம்மியாக ஊற்றணும். தண்ணி நிறையவே ஊற்றக்கூடாது. ஏன்னா இது ஆல்ரெடி ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம்ப்பா. ஏன்னா இது தெரியணுன்றதுக்கோசம், என்னோட ஃபேஸ் தெரியலனா கூட பரவாயில்ல அப்படின்றதுக்கோசம் உங்களுக்கு நான் இதுக்கு மட்டும் காட்டுறேன். ஏன்னா சரியா தெரில தெரிலன்றீங்க. இது பாருங்க, இது வந்து சீரக சம்பா அரிசி மாதிரி தான் இருக்குது. தண்ணி வடிகட்டிக்கலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ அப்படியே அப்படியே மூட தேவையில்ல, இது அப்படியே கொதிக்கிட்டோம். ஸ்பீடு தான் வச்சுருக்கேன், அது கொதிக்கிட்டோம். அப்புறமா நம்ம தம் போட்டுக்கலாம். நல்லா வெந்துட்டு சுத்தமாக இது கொஞ்சம் ஒரு கொஞ்சம் அது அரிசி வெந்த உடனே நம்ம தம் போட்டுடலாம். இது அவ்வளோதான். ஓகேவா? இப்போ வந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேணும். லெமன் இருந்தால் ஊற்றிக்கலாம். இதுக்கு லெமன் இல்லை, அதனால தான் தயிர் போட்டேன். அவ்வளோதான். இது வந்து சும்மா குழம்பு கொடுக்கக்கூடாது. பச்சரிசி அடப்போங்க. இந்த அடுப்பை தொடச்சி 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 நான் நொந்து போகிறேன். அது கொஞ்சம் வேகட்டுங்க. இது வந்துருச்சு. சிக்கன் பாருங்க, நல்லா பொரிச்சிருந்து நல்லா எப்படி வெந்துருச்சு பாருங்க. வா வா பயங்கரமா போயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க சிக்கன். நல்லா இருக்கு, நல்லா மொறு மொறுன்னு வருது. அவ்வளோதான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இதுதான் இன்னும் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகணும். தண்ணி சுண்டுச்சுன்னா இது வந்து நம்ம இப்போ தம் போடலாம். இப்போ கொஞ்சம் இதுவாயிடுச்சு பாருங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சுண்டணும். அது சுண்டிச்சுன்னா நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து தம் போட்டுக்கலாம்ப்பா. கரெக்டாக தண்ணி சரியாக போயிடுச்சு. பாருங்க, தண்ணி தம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், தண்ணி கரெக்டாகிடுச்சு. இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். ஏன்னா இது பச்சரிசி தானாக வெந்துடும். அவ்வளோதான். இப்போயே அடி முடியுது. ஸ்லோவாக வச்சாச்சு. இறக்கிடலாம். இறக்கிட்டு இந்த தோசைக்கல்ல வைக்கலாம். வச்சு அது மேலே தூக்கி வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்து மேலே போட்டுருவோம்.
அவ்வளோதான்ப்பா, தம் போட்டாச்சு. வேகட்டும். ஸோ நல்லா ஸ்லோவாக பண்ணியாச்சு. சுத்தமாக ஸ்லோ பண்ணிட்டேன். அப்படியே வேகட்டும். அடி பிடிக்காது. இந்த மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு அடி பிடிக்காது. ஓகேப்பா, அவ்வளோதான்ப்பா. டைம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ஏன்னா இது பச்சரிசி தான், அதனால எடுத்துடலாம். நம்ம வேற எதுனா இருந்தால் கூட கொஞ்சம் பரவாயில்ல. இது பச்சரிசின்றதுனால அது வெந்திருக்கும். நம்ம எடுத்துடலாமா? அவ்வளோதான், தண்ணி கரெக்டாக ஆயிடுச்சுங்க. தண்ணி சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது போட்டுக்கலாம். இந்த புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்படியே போடலாம்னு நினச்சேன், தம் போட சொல்ல போடாம விட்டேன், மறந்துட்டேங்க. என்ன டென்ஷன்ல. சூப்பர் பிரியாணி ரெடி. இது பாருங்க, பச்சரிசியில் தான் செஞ்சேன். நீங்களே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாமியா நல்லா சூப்பரா பல பலன்னு இருக்குது. பச்சரிசி தான் நீங்க பாருங்க, நல்லா பாருங்க, பச்சரிசி தான். ஒரு சாதம் இதுவாகாம பொடி அரிசி திணிக்கும் ஒட்டுதா பாருங்க. அடி பிடிக்கல, எதுவும் ஆகல. அதனால சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி. நல்ல ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. இது பாருங்க, கருவேப்பிலை கூட நல்லா முழு முழுன்னு இருக்கு. அவ்வளோதான், என் வேலை முடிஞ்சுது. ஆனால் தக்க இது தயிர் வாங்கிட்டு வரல, இன்னும் முட்டை வாங்கிட்டு வரல. சரி பரவாயில்ல, முட்டை முட்டை வேக வைக்கிறதுக்கு அவர் வாங்கிட்டு வர்றாரு அங்கேருந்து. இங்கே கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்குதுங்க, அதனால அங்கேருந்து வாங்கிட்டு வர சொன்னேன். பழைய ஃபஸ்ட்டு இருந்தது அந்த வீட்டாண்ட அது வந்து ஐம்பது காசு எப்பவுமே கம்மி தான் அதில். அதனால் அங்கேருந்து ஒரு பத்து முட்டை வாங்கிட்டு வந்துருங்க, நாளைக்கு தேவைப்படும்னு சொல்லிட்டு. இப்போ இது முடிஞ்சிடுச்சு, கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், எல்லாமே முடிஞ்சாச்சு. வாங்க, என்னோட சப்ஸ்கிரைபர் அனைவரும் அவங்கவுங்க வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. பா உங்களை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். பார்க்குறீங்க, அனைவரும் பார்க்குறீங்க, எல்லாருமே பார்த்துட்டு ஒரே ஒரு லைக்கும் கமெண்டும் பண்ணிடுங்கப்பா. அவ்வளோதான். வாங்க, எங்கள் வீட்டில் biryani chicken sixty five, chicken biryani, chicken sixty five Ponni பச்சரிசியில் செஞ்ச பிரியாணி. ஏன்னா எல்லாமே செஞ்சுருக்கோம் பச்சரிசியில், இது பிரியாணி செய்யல, நான் செஞ்சுருக்கேன். மற்றவங்களாம் செஞ்சாங்களா எனக்கு தெரியல, நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். அவ்வளோதான்ப்பா. வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தயிர் வந்து தயிர் பச்சடி போட்டுக்கலாம். அவ்வளோதான், மணி ஆகலை, இன்னும் சாப்பாட்டுக்கு வரமான மணி ஒன்று தான் ஆகுது. செஞ்சு முடிச்சிட்டேன். அவ்வளோதான்ப்பா. ரெண்டு மணிக்கு தான் வருவார் எங்கள் வீட்டுக்காரர். வந்தாருன்னா பையன் எல்லாம் நாங்கள்லாம் ஒன்றா சாப்பிடுவோம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாய் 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 பாய்.